வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்றைக்கி நாம் தமிழக வரலாறும் பண்பாடும் என்ற பாடப்பகுதியிலிருந்து மூவேந்தர் வரலாற்றில் சோழர் வரலாறை சுருக்கமாக இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். சேர, சோழ, பாண்டியர் இந்த மூணு பேரும் தான், இந்த மூன்று இனத்தவர் தான் தமிழகத்தை அரசாட்சி பண்ணாங்க. இவங்கெல்லாம் தான் நம்முடைய தமிழ் மன்னர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் சோழ மன்னர்கள் யார் அப்படிங்கிறத நாம் இதில் தெரிஞ்சுக்கலாம். இந்த சோழ மரபினர் சூரிய குலத்தை சார்ந்தவர்கள் அப்படிங்கிறத சங்க காலத்து சான்றோர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. செப்பேடுகள், கல்வெட்டுக்கள் இதைத்தான் அறிவிக்குது. இவங்களுடைய கொடி என்ன அப்படின்னு பார்க்குறப்போ புலியுருவம் பொறிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இவர்கள் அணிந்திருந்த மாலை ஆத்திப்பூ மாலை, இதுதான் சோழர்களுடைய மாலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த குலத்தினுடைய அடையாளம் அப்படின்ட்டு தொல்காப்பியம் என்ற இலக்கண நூல் குறிப்பிடுது. சோழ அரசர்கள் எங்கெங்கெல்லாம் அரசாட்சி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா உறையூர், காவிரி பூம்பட்டினம், தஞ்சாவூர், கங்கை கொண்ட சோழபுரம், பழையாறை இது எல்லாமே சோழர்கள் அரசாட்சி செய்த நகரங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் உறையூரும் காவிரி பூம்பட்டினமும் சங்ககால சோழர்களுக்குரியது அப்படின்னு சொல்கிறாங்க. தஞ்சாவூரும் கங்கை கொண்ட சோழபுரமும் பிற்கால சோழருக்கு தலைநகரங்களாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. பழையாறை அப்படிங்கிற நகரம் சோழ அரசர்கள் பல்லவ அரசர்களுக்கு சிற்றரசராக இருந்த காலகட்டத்தில் வாழ்ந்த இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக சோழருடைய வரலாற்றை நாம் மூணு பிரிவாக பிரிக்கலாம். ஒன்று, வரலாற்றுக்கு முற்பட்ட சோழர்கள், அதாவது சரித்திரத்துக்கு உட்படாத முற்காலத்தவர். அடுத்து இரண்டாவது முற்கால சோழர்கள், அதாவது சரித்திரத்திற்கு பிற்காலத்தவர். அடுத்து மூன்றாவதாக பிற்கால சோழர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு பிரிவாக பிரிக்கலாம். வரலாற்றுக்கு முற்பட்ட சோழர்கள், முற்கால சோழர்கள், பிற்கால சோழர்கள் இப்படின்னு மூணு பிரிவாக நாம் சோழர்களை பிரித்து பார்க்கலாம். இதில் பிற்கால சோழர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ யாரெல்லாம் வர்றாங்கன்னா சூரியன், மனு, இக்குவாகு, ககுத்தன், புலியுமான், அப்புறம் மாந்தாதா, முசுகுந்தன், தேவர்க்க முதமளித்தவன், வல்லபன், சிபி, சுராதிராசன், அப்புறம் ராசகேசரி, பரகேசரி, காந்தன், இந்த இவங்கெல்லாம். அப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக அரசாட்சி செய்த பிற்கால சோழர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மனுநீதி சோழனுக்கு முன்னாடியும் நிறைய சோழர்கள் இருந்திருக்கிறாங்க. அவங்களுடைய பெயர் வந்து தெளிவாக தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. சோழர்கள் திருவாரூர், சீர்காழி, உறையூர், தஞ்சை, ஜெயங்கொண்ட சோழபுரம் முதலிய பல நகரங்களை பல சமயங்களில் தலைநகராக கொண்டு அரசாட்சி பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி தெரிஞ்சுக்க முடியுது. முற்கால சோழர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ உருவப்பல்தேர் இளஞ்சேட்சென்னி, கரிகாலன், கிள்ளிவளவன், தித்தன், பெருங்கிள்ளி, நல்லுருத்திரன், கோப்பெருஞ்சோழன், கோச்செங்கட்சோழன் இவங்கெல்லாம். இவங்களில் கரிகால் வளவன் அப்படிங்கிறவன் பனிமலை அப்படிங்கிற இடத்துல புலிச்சின்னத்தை பொறிச்சு நாவலந்தேசம் முழுவதையும் தன்னுடைய அரசாட்சியை செலுத்தியவன் அப்படின்னு சொல்லி கரிகாலனை சொல்கிறாங்க. பிற்கால சோழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு விஜயாலய சோழன்லேருந்து மூன்றாம் ராஜேந்திர சோழன் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 21 அரசர்களை சொல்கிறாங்க. இந்த சோழர்களுடைய ஆட்சி எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ அதற்கு ஒரு வரைவிலக்கணம் கொடுக்குறாங்க. இப்படித்தான் அவங்களுடைய ஆட்சி இருந்தது அப்படின்னு. நடுநிலை தவறாத ஆட்சி, அது மட்டும் இல்லாமல் போரில் புண்படாத நாட்கள், போர்க்களத்துக்கு போய் உடம்புல புண்ணாகணும், அப்படி இல்லாத நாட்களை எல்லாம் வீணான நாட்கள் அப்படின்னு நினச்சாங்களாம். அது மட்டும் இல்லாமல் தர்மத்தை சொல்லக்கூடிய, அறத்தை உரைக்கக்கூடிய புலவர் பெருங்குடி மக்கள் வாழ்ந்த ஒரு காலகட்டம், சான்றோர் நிறைந்த சமூகம், அறநெறி பிறழாத குடிமக்கள், அதே மாதிரி நடுநின்ற, அதாவது நல்ல வழியில் நடுவு நிலைமையோட வணிகம் செய்த வணிகர்கள், இவங்கெல்லாம் தான் அந்த சோழர் ஆட்சியினுடைய வரைவிலக்கணமாக இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக சிபி சக்கரவர்த்தி. அந்த சிபி சக்கரவர்த்தியை பற்றி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இவனுடைய வரலாறு மகாபாரதம், ராமாயணம் முதலிய காப்பியங்களில் வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பருந்துக்காக அஞ்சி, ஒரு கழுகுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பருந்துக்காக அஞ்சி தன்னிடத்துல அடைக்கலம் புகுந்த புறாவை காப்பாற்றுறதுக்காக தன்னுடைய சதையே கொடுத்தவன் அப்படின்னு சொல்லி இந்த சிபி சக்கரவர்த்தியை சொல்லுவாங்க. இவனுடைய புகழை பற்றி நம்ம புறநானூறு, சிலப்பதிகாரம், கலிங்கத்து பரணி, மூவருலா, பெரிய புராணம் உள்ளிட்ட நூல்கள் மூலமாக நாம் தெரிஞ்சுக்க முடியுது. அதாவது புறா ஒன்று அடைக்கலம் தேடி வருது இந்த சிபி சக்கரவர்த்தியை. அந்த நேரத்தில் ஒரு ஆண் பருந்து என்ன பண்ணுதுன்னா அந்த புறாவை இரையாக்கி சாப்பிடணும்னு வருது. அப்போது அந்த தன்னுடைய கூர்மையான நகங்களால் அந்த புறாவை கொல்ல வந்த நேரத்தில் அந்த புறா தப்பி போய் சிபி கையில் போய் நிற்கிது, சிபி முன்னாடி நிற்கிது. அப்போ சிபி என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த புறாவுக்கும் வருத்தப்படுறாரு, பருந்து உணவை தேடி அலையுதே அப்படின்னு சொல்லிட்டு புறாவினுடைய எடைக்கு ஈடாக தன்னுடைய உடம்புலேருந்து சதையை அரிந்து வைத்தான்னு சொல்கிறாங்க. அப்போ அறிந்து வைத்தும் பத்தாதனால தானே அந்த அந்த தராசு தட்டத்தில் அந்த எடைக்காக வைக்கப்பட்டிருக்கும் இல்லையா அந்த தராசு, அதில் ஏறி நின்னான் அப்படின்னு சொல்லி அந்த சிபி சக்கரவர்த்தியினுடைய அந்த பெருமையை சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது யார் அப்படின்னா முசுகுந்த சோழன். இவன் வந்து கருவூரை தலைநகராக கொண்டு அரசாண்ட சோழ மன்னன் அப்படின்னு சொல்கிறாங்க. சிறந்த சிவபக்தன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திரன் அப்படிங்கிற ஒரு பேரரசனுக்கு போரில் உதவி செய்ததற்காக இந்திரன் என்ன பண்ணியிருக்கிறான்னா அவன் வணங்கிய 7 சிவலிங்கங்களை இந்த முசுகுந்த சோழனுக்கு கொடுத்திருக்கிறான். அந்த முசுகுந்த சோழன் அதை வாங்கிட்டு வந்து 7 இடங்களில் பிரதிஷ்டை பண்ணி அந்த சிவலிங்கத்தை வழிபட்டிருக்கிறான். அது என்னென்ன ஊரில் அப்படின்னா திருவாரூரில் வீதி வடங்கத்தியார் அப்படிங்கிற ஒரு சிவன், திருநாகை காரோணத்தில் சுந்தர விடங்கத்தியார் அப்படிங்கிற சிவன், திருக்காராயில் ஆதி விடங்கத்தியாருங்கிற சிவன், திருக்கோளிலியில் அவனி விடங்கத்தியாருங்கிற சிவன், திருமறைக்காட்டில் புவனி விடங்கத்தியாருங்கிற சிவன், திருநள்ளாறில் நகவிடங்கத்தியாருங்கிற சிவன், திருவாய்மூரில் நீலவிடங்கத்தியார் அப்படிங்கிற சிவன். இந்த மாதிரி 7 இடங்களில் அந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி சிலப்பதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளிடை மன்றம்னு ஒரு இடம் இருக்கும். அதாவது யாரெல்லாம் திருட்டு பண்ணுறாங்களோ அவங்கள காட்டி கொடுக்கக்கூடிய இடம். அதே மாதிரி இளஞ்சி மன்றம்னு ஒன்று உண்டு. இந்த கூன் முதுகுடையவங்க, ஊமையாக இருக்கிறவங்க, குட்டையாக இருக்கிறவங்க, செவிடாக இருக்கிறவங்க, இவங்களுடைய பிரச்சனைகளை போக்கக்கூடிய இடம். அதே மாதிரி நெடுங்கல் மன்றம்னு ஒன்று இருக்கும். யாராவது விஷம் குடித்தவங்க, பாம்பு கடிச்சவங்க, பேய் பிடிச்சவங்களுடைய அந்த பிரச்சனைகளை போக்கக்கூடியது நெடுங்கல் மன்றம். அதே மாதிரி பூத சதுக்கம்னு ஒன்று இருக்கும். யாராவது இந்த பொய்யை தவம் பண்ணுங்கிற நடிச்சுக்கிட்டு இருந்தால், அடுத்தவன் மனைவியை விரும்பினா, அடுத்தது இந்த புரணி பேசுகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் தண்டனை கொடுக்கக்கூடியது பூத சதுக்கம். அதே மாதிரி பாவை மன்றம்னு ஒன்று உண்டு. அரசன் வந்து தவறாக நீதி தவறினாலும், அரசனுக்கு ஏதாவது கெட்டது நடக்கிற மாதிரி இருந்தாலும் அந்த பாவை நின்று அழுகுமா. இந்த மாதிரியான ஐவகை மன்றங்களை புகார் பட்டணத்தில் உருவாக்கியவன் அப்படின்னு சொல்லி இந்த முசுகுந்த சோழனை பற்றி சொல்கிறாங்க. இந்த அரசனை பற்றி சிலப்பதிகாரம், மணிமேகலை, கலிங்கத்துப்பரணி, கந்தபுராணம், ஒருதுறை கோவை உள்ளிட்ட நூல்களில் குறிப்புகள் காணப்படுவதாக சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக காந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சோழ அரசன் காவிரி பூம்பட்டினத்திலிருந்து அரசாண்ட சோழ மன்னன்னு சொல்கிறாங்க. அகத்திய முனிவர்கிட்ட ரொம்பவுமே அன்புடையவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அகத்தியர் மூலமாக அவருடைய அருளால் காவிரி வந்து தன்னுடைய நாட்டை நோக்கி வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி ஒரு குறிப்பு இருக்கிறது இலக்கியத்தில். இப்படி ஒரு செய்தி வந்து சொல்லப்படுது. அது வந்து மணிமேகலையில் அந்த குறிப்பு இருப்பதாக ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அதாவது அந்த அகத்தியர் மூலமாக அந்த காவிரியாறு தன்னுடைய சோழ நாட்டுக்கு வரும்படியாக செய்தவன் அப்படின்னு சொல்லி இந்த காந்தன் அப்படிங்கிற சோழ அரசனை பற்றி குறிப்பிடுறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக தூங்கையில் எரிந்த தொடிந்தொற் செம்பியன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசன். இவன் வந்து கலைச்சங்க காலத்துக்கு முற்பட்டவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவன் இந்த மன்னன் ஒரு சிறந்த வீரன் அப்படின்னு சொல்கிறாங்க. அகத்திய முனிவருடைய கோரிக்கையை ஏற்று காவிரி பூம்பட்டினத்தில் முதன் முதல்ல இந்திரனுக்கு 28 நாட்கள் விழா எடுத்து சிறப்பித்தவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவன் அளித்த அரண்கள் 3 அப்படின்னு சொல்லி சிலப்பதிகாரம் சொல்லுது. பகைவரது மதிலை அளித்த வீரவாளை அணிந்த தோளை உடையவன் அப்படிங்கிறதுனால தூங்கையில் இருந்த தொழுந்தோள் செம்பியன் அப்படின்னு இவனுக்கு பெயர் இருக்கிறதாக சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது யார் அப்படின்னா மனுநீதி சோழன் அல்லது மனுநீதி கண்ட சோழன். அதாவது தன்னுடைய மகன் சென்ற தேர், அந்த மனுநீதி சோழனுடைய மகன் ஒரு தேரில் போகிறப்போ ஒரு கன்றுக்குட்டி அந்த தேரில் விழுந்து இறந்து போகுது. அப்போது அந்த கன்றினுடைய தாய், அந்த தாய் பசு என்ன பண்ணுதுன்னா ஆராய்ச்சி மணி அடித்து தன்னுடைய மகன் இறப்புக்கு நியாயம் கேட்குது. அதனால் தன்னுடைய மகன் அப்படின்னு பார்க்காம மனுநீதி சோழன் அந்த தேருக்கடியில் தன்னுடைய மகனை கிடத்தி அந்த பசு உற்ற துன்பத்தை தானும் அடையணும்னு மகனையே தேரிட்டு கொன்றான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
கறவை கன்று ஊர்ந்தானை தந்தையும் ஊர்ந்தனான் அப்படின்னு சொல்லிட்டு பழமொழி 400 அப்படிங்கிற நூலில் குறிப்பிடப்படுது. அதாவது நீதிமுறைக்கு எடுத்துக்காட்டாக மனுநீதி சோழனை குறிப்பிடுவாங்க. சிலப்பதிகாரத்தில் கூட பாண்டிய அரசனிடத்தில் தன்னுடைய கணவனை பற்றியும் தன்னுடைய நாட்டை பற்றியும் பெருமைப்படுத்தும் போது அந்த கண்ணகி வந்து மனுநீதி சோழனை பற்றி சொல்லக்கூடிய செய்தியை நம்ம பார்க்க முடியுது. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது யார் அப்படின்னா முதற் கரிகாலன். இவன் வந்து சென்னி மரபை சார்ந்தவன் சொல்கிறாங்க. அழுந்தூரை தலைநகராக கொண்ட சோழ நாட்டினுடைய ஒரு பகுதியை அரசாட்சி பண்ணான்னு சொல்கிறாங்க. அதற்கப்புறம் குடவாயில் அப்படிங்கிறத தன்னுடைய நகரமாக கொண்டவன் சொல்கிறாங்க. அப்படிப்பட்டவனாக இவனை சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக இரண்டாம் கரிகாலனை சொல்கிறாங்க. இவனுக்கு வந்து திருமாவளவன், கரிகால் பெருவளத்தான் அப்படிங்கிற பேர்களும் இருக்கிறதா ஒரு செய்தி சொல்லப்படுது. இவன் வந்து தாய் வயிற்றிலேயே தாயம் எய்தியவன் சொல்லுவாங்க. அதாவது இவங்க அம்மா வயிற்றுல இவன் இருக்கிறப்பவே அவங்க அப்பா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இவன் பிறக்கும் போதே அரசனாக பிறந்தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆற்றலுடையவன் அப்படின்னு சொல்லி இந்த அரசனை சொல்லுவாங்க. இந்த கரிகாலனை பற்றி நிறைய செய்திகள் வந்து சொல்லப்படுது. இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பழமையான அந்த கல்லணை அப்படிங்கிறத கட்டினது இவன் தான். கொள்ளிடம் அப்படிங்கிற ஆற்றின் மீது கட்டப்பட்டிருக்கிறது. இது வந்து இப்போ திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிறதா சொல்கிறாங்க. தற்போது பயன்பாட்டில் இருக்கக்கூடிய அணைகளில் ரொம்பவுமே பழமையான ஒரு அணை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்லணையை சொல்கிறாங்க. மிக பழமையான நீர்ப்பாசன திட்டத்துக்கு இவன் தான் வழிகாட்டியவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சோழ நாடு சோறுடைத்து அப்படிங்கிறதுக்கு இலக்கணமாக அந்த நீர், அந்த காவிரி நீரானது மக்களுக்கு நல்ல முறையில் கிடைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு அணையை கட்டியவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த கல்லணை வந்து ரொம்பவுமே தொழில்நுட்பத்தோடு கட்டப்பட்டிருக்கக்கூடிய அணையாக சொல்லுவாங்க. இன்றைக்கு வரைக்கும் அந்த கல்லணை எப்படி கட்டப்பட்டது, எந்த அளவுக்கு இன்னமும் இவ்வளவு நூற்றாண்டுகள் பல கடந்தும் இன்னும் அப்படியே நிற்கிது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரியாமல் ஆராய்ச்சி அறிஞர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த கல்லணையினுடைய நீளம் அப்படின்னு சொல்லிட்டு 1080 அடி சொல்கிறாங்க. அகலம் வந்து 40லேருந்து 60 அடி வரைன்னு சொல்கிறாங்க. 15லேருந்து 18 அடி ஆழத்தில் நிறுவப்பட்ட இது இந்த நெளிந்த வளைந்த அமைப்போடு காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. கல்லும் களிமண்ணும் மட்டுமே சேர்ந்த ஒரு அமைப்புன்னு சொல்கிறாங்க. 1900 ஆண்டுகளுக்கு மேலாக காவிரி வெள்ளத்தை தடுத்து நிறுத்தி வருவதை ஒரு அதிசயமாக சொல்கிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சோழ மன்னர்களுடைய பட்டியலில் முற்கால சோழர்கள் கிபி 1 முதல் கிபி 150 வரைக்கும் ஆண்டவர்கள் யார் அப்படின்னா நலங்கிள்ளி, நெடுங்கிள்ளி, மாவளத்தான், அப்புறம் கிள்ளிவளவன், பெருநற்கிள்ளி, கோப்பெருஞ்சோழன். கிபி 150 முதல் கிபி 300 வரை ஆண்ட சோழர்கள்னு நெடுமுடி கிள்ளி, இளங்கிள்ளி முதலியோரை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் முற்கால சோழர்கள் சிலரில் சில பேர்த்த பற்றி சொல்கிறாங்க. ராஜசுயம் வேட்ட பெருநற்கிள்ளி, போர்வை கோப்பெருநற்கிள்ளி, வேல்புல் தடக்கை பெருநற்கிள்ளி, முடுத்தலை கோப்பெருநற்கிள்ளி, தித்தன் சோழன் நல்லுருத்திரன், முல்லைக்கழி சோழன், அப்புறம் குராப்பள்ளி துஞ்சிய கிள்ளிவளவன், அப்புறம் குராப்பள்ளி துஞ்சிய பெருந்திருமாவளவன், வேல் பக்கரடக்கை பெருவிரற்கிள்ளி, அத்திரி சோழன், அரிய சந்திர சோழன், அண்ட சோழன், அடைவளை சோழன், அன்ன சோழன், அன்ப சோழன், ஆந்தை சோழன், இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 84 சோழ அரசர்களை பற்றி பெயர்கள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கடுத்தபடியாக இன்னொரு கரிகால சோழனை பற்றியும் சொல்கிறாங்க. கரிகாலன் அப்படிங்கிற பேர்லேயும் நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நெடுங்கிள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சோழ அரசனை பற்றி சொல்கிறாங்க. இவன் வந்து முதலாம் கரிகால் சோழனுக்கு பின்னாடி பட்டத்துக்கு வந்த ஒரு சோழ அரசன் அப்படின்னு சொல்கிறாங்க. நலங்கிள்ளிக்கு எதிராக நலங்கிள்ளி, நெடுங்கிள்ளி இவங்க ரெண்டு பேருமே சோழ மரபை சார்ந்தவர்கள். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில பிரச்சனை ஏற்பட்ட போது கோவூர் கிழார் அப்படிங்கிற ஒரு புலவர் வந்து அந்த ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஒரு சமாதானத்தை ஏற்படுத்தி வைத்தான் அப்படிங்கிற ஒரு குறிப்பும் வந்து காணப்படுது. அதே மாதிரி கோப்பெருஞ்சோழன் அந்த உறையூர்லேருந்து அரசாண்டு வந்த ஒரு சோழர்குல மன்னன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவனுடைய காலகட்டத்தில் வாழ்ந்த ஒருவர் பிசிராந்தையார் அப்படிங்கிற ஒரு புலவர். இந்த புலவரோட ரொம்பவுமே நெருக்கமாக இருந்தவர். அதே மாதிரி பொத்தியார் அப்படிங்கிற ஒரு புலவரோடையும் நெருக்கமாக இருந்தவர்னு சொல்கிறாங்க. கோப்பெருஞ்சோழன் வந்து இறந்தப்போ பிசிராந்தையாரும் பொத்தியாரும் வந்து அவன் இறந்ததுக்கப்புறம் வந்து உயிர் விட்டாங்க. அந்த அளவுக்கு நட்பு கொண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கோச்செங்கணான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சோழ அரசன், சிவபெருமானுக்கு நிறைய சிவாலயங்கள் கட்டியவன். இவனும் வந்து அந்த 63 நாயன்மார்களில் ஒருவனாக இருந்து சிறப்பாக அரசாட்சி செய்த ஒரு அரசனாகவும் இருந்திருக்கிறான் அப்படிங்கிற செய்தியும் சொல்லப்படுது. இது மாதிரி நிறைய சோழ அரசர்களை பற்றிய குறிப்புகள் இருக்குது. நீங்கள் விரிவாக புத்தகங்களில் வாசிச்சு பாருங்கள். மிக்க நன்றி. மேலும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.